வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹீத் கூட்டமைப்பினுடைய நிறுவனர், ஒருங்கிணைப்பாளர், தலைவர் PJ அவர்களுடன் தான் இன்றைய ஒரு சர்வதேச செய்தியை அலச இருக்கிறோம். சார், இப்ப pakistan, saudi arabia இரண்டும் இராணுவ ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. இது என்ன மாதிரியான தாக்கத்தை மத்திய கிழக்கு நாடுகளில் ஏற்படுத்தும்? மேற்காசிய நாடுகளில் என்ன மாதிரியான உறவை இது ஏற்படுத்தும்? ஐரோப்பிய நாடுகள் இதை எப்படி பார்க்கும்? குறிப்பாக america இதை எப்படி புரிஞ்சுக்கும்? நம்ம இந்தியாவுக்கு இதனால என்ன சாதக பாதகங்கள்? இது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருக்கு. ஏன்னா pakistan அப்படிங்கிறது வந்து நம்ம பிராந்தியத்தில் நம்ம ரொம்ப வலுவாக இருக்கோம், நம்ம நாடு. pakistan ரொம்ப பொருளாதாரத்தில் கீழே இருக்கக்கூடிய ஒரு நாடு. நம்ம எல்லாத்துலேயும் பெருசாக இருக்கும் india. இப்போ அந்த pakistan saudi அரேபியாவோட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. saudi arabia மிகப்பெரிய அரபு நாடுகளுக்கு சார்பாக என்னைக்கும் செயல்பட்டது இல்லைனாலுமே அவர்கள் america வுக்கு எது ஆதரவான மனநிலையில் தான் எப்பயும் இருப்பாங்க. ஆனால் இப்போ இந்த கத்தார்லேயே ஹமாஸ் தலைவரை கொலை செய்ய நடந்த தாக்குதலுக்கு பிறகு அரபு நாடுகள் america எதிர்ப்பு மனநிலைக்கு வந்துட்டாங்க, குறிப்பாக சவுதி வந்துருச்சுங்கிற ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் சவுதியுடன் pakistan போட்டிருக்கக்கூடிய ஒப்பந்தம் america எப்படி பார்க்கும்? இது இந்தியாவுக்கு என்ன மாதிரியான சாதகத்தை பாதகத்தை ஏற்படுத்தும்? இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது america வை பொறுத்த வரைக்கும் சவுதியில், கத்தாரில், பஹ்ரைனில், ஜோர்டான்ல எல்லாம் அவங்களுடைய தளம் இருக்கிறது. இராணுவ தளம் அமைச்சிருக்கிறாங்க, கடற்படை தளம் வச்சிருக்கிறாங்க, விமானப்படை தளம் வச்சிருக்கிறாங்க, தரைப்படையும் கூட வைத்திருக்கிறார்கள். இது எல்லாமே எதன் அடிப்படையில் வைக்கிறார்கள்னு கேட்டால், அந்த நாடுகள்கிட்ட நாங்கள் உங்களை பாதுகாப்போம், எங்களுடைய இராணுவம் வந்து உங்களை எவனும் தாக்கிறாமல் நாங்கள் பாதுகாப்போம், அதுக்கு நீங்கள் ஒரு கட்டணத்தை எங்களுக்கு தந்துருங்க, நாங்கள் வந்து எங்களுக்கு தளத்தை அமைச்சிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் america வுடைய தளங்கள்லாம் அமைக்கப்படுகிறது. எதுக்காக வேண்டினா, உங்களை நாங்கள் எவனும் உங்களை தாக்க முடியாது, நீங்கள் எந்த ஒரு ஆயுதமும் வாங்கி வைக்க தேவையே கிடையாது, எங்கள் இராணுவமே உங்களை வந்து பாதுகாத்தணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தத்தில் தான் இந்த மாதிரி நாடுகளில் வச்சுருக்கிறாங்க. குறிப்பாக கத்தாரில் தான் மிகப்பெரிய அவங்களுக்கு தளம் இருக்கிறது. அப்போ அந்த கத்தாரில் வந்து இஸ்ரேல் தாக்கும் பொழுது இவங்க வந்து america வை நம்பி எந்த ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டமும் இவங்கள்ட்ட இருக்கலை. கத்தார் அரசாங்கன்னா நம்மளை தாக்க வந்து america பார்த்துக்கிறேன், நம்முடைய பாதுகாக்கிற பொறுப்பை america ஏற்றுக்கிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு கட்டணம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், அதனால america வுடைய டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் மூலமாகவே வரக்கூடியதை தடுத்துருவாங்க அப்படின்ற ஏற்பாடுனால, எதிர்பார்ப்புனால கத்தார் எந்த ஒரு அதை கண்டுபிடிப்போ வருவதை அறிந்து கொள்வதற்கு கூட ஒரு முயற்சி பண்ணலை. அவ்வளோ நம்பி என்ன செஞ்சாங்கன்னா america ட்ட ஒப்படைச்சிட்டாங்க.
ஆனால் இஸ்ரேல் வந்து தாக்கும் பொழுது america ஒப்பந்தத்தின் பிரகாரம் என்ன செய்யணும்னு கேட்டால், இஸ்ரேலுடைய அந்த விமானங்களை சுட்டு வீழ்த்திருக்கணும். அதுக்குரிய விஷயங்கள்லாம் கத்தாரில் வச்சிருக்கிறாங்க. கத்தார் நாட்டுக்குள்ள எல்லா விதமான இதையும் தடுப்பு நடவடிக்கை கொடுக்கக்கூடிய எல்லா சாதனங்களும் வந்து கத்தாரில் இருக்கிறது. எதுக்காக வேண்டி? உங்களை பாதுகாக்கிறோங்கிற பேர்லையும் அவங்கள பாதுகாத்து கொள்றதுக்காக வேண்டி வச்சிருக்கிறாங்க.
ம்
அப்போ இதை செஞ்ச உடனே தான் இந்த அரபு நாடுகள்லாம் யோசிக்கிறாங்க, இவன் நம்மளை பாதுகாக்கிறோன்னு சொல்லி தானே இங்கே கொண்டாந்து வச்சான், நம்மளை நேரடியாக தாக்கும் பொழுது பேசாமல் இருக்கிறானே, இவன் எப்படி நம்மளை பாதுகாப்பான்? america நம்மளை இதுக்கு பல கோடி மில்லியன் ட்ரில்லியன் டாலர்களை நம்மகிட்ட அதுக்கு கட்டணமாக செலுத்திக்கிட்டு இருக்கிறோம்.
ம்
அந்த இராணுவ வீரர்கள் கூட சம்பளம்லாம் நம்ம சம்பளம், அதுக்குரிய எல்லா வசதிகளும் நம்முடைய வசதிகளை பயன்படுத்தி கொண்டு ஏறக்குறைய கூலிப்படை மாதிரி தான் இந்த நாடுகள் america இருக்குது. அதாவது கூலியை கொடுத்துருங்க, உங்களை நாங்கள் பாதுகாப்போம். அவன் என்ன செய்யறான்னு கேட்டால், america அதுக்காக செய்யலை. அங்கே ஒரு தளம் இருந்துச்சுன்னா உலக நாடுகளை மிரட்டலாம், மத்திய கிழக்கு மிரட்டலாம்னு தான் அங்கே வைக்கிறான். அதுக்கு சொல்லிக் கொள்கிற காரணம் என்னன்னு கேட்டால், உங்களை பாதுகாப்போம், உங்கள் பாதுகாப்புக்கு நாங்கள் வந்து நிற்போம்னு சொல்லி செஞ்சான்ல. இப்போ கத்தாரில் தாக்குன உடனே இதில் ரொம்ப அதிக அளவுக்கு பொருளாதாரம் கொடுக்குறது கத்தார் தான். அமெரிக்க அதிபருக்கு தனி விமானமும் வாங்கி கொடுத்தாங்கன்னு பாருங்களேன். அந்த அளவுக்கு அமெரிக்காவுடைய அவ்வளோ நெருக்கத்தை வைத்திருந்த மிக
ஆமா ஆமா ஆமா. அது கூட விமர்சனமாச்சு. அமெரிக்க அதிபர் எந்த அடிப்படையில் அதை வாங்கினாருன்னு அமெரிக்காக்குள்ளேயே அது விமர்சனமாச்சு. ம் ம்
அது மாத்திரம் இல்லாமல் இந்த ஹமாஸை தாக்கணும்னு இஸ்ரேல் சொல்கிறான்ல, இந்த ஹமாஸுடைய ஆட்கள் அங்கே தங்கி இருப்பதை அமெரிக்காவுடைய ஒப்புதோடு தான் தங்கி இருக்கிறாங்க. america தான் கத்தாரில் சொல்லி, நீங்கள் ஹமாஸுக்கு ஒரு அலுவலகத்தை வச்சுக்கிறங்க, காம்ப்ரமைஸ் பண்ணுவதற்கு நமக்கு ஏதாவது ஒரு மீடியமாக யாராவது வேணும், மீடியேட்டர் வேணும், நீங்கள் மீடியேட்டராக இருந்துக்கிறங்க அப்படின்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கெல்லாம் ஹமாஸை வந்து கள்ளத்தனமாக இவங்க வச்சிருக்கல.
ம் ம் இடம்.
ஆமாம், எந்த அமெரிக்காவுக்கு இவங்க அடிமையாக இருக்கிறாங்களோ அந்த அமெரிக்காவிட்ட சொல்லி அமெரிக்காவுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் தான் ஹமாஸுக்கு ஒரு அலுவலகம் கொடுக்குறாங்க.
ம் ம்
ஹமாஸோட பேச்சுவார்த்தையெல்லாம் இவங்க நடத்துகிறாங்க, அமெரிக்காவுக்காகத்தான் பேச்சு நடத்துகிறாங்க. அப்படி இருந்து செஞ்சுட்டானுன்னு ஆத்திரம் இவங்களுக்கு. அடே, நீ தானடா ஹமாஸை இங்கே வைக்க சொன்ன, நீ தானே அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்த சொன்ன, நீ தானே சில ஸ்கீம்களை கொடுத்து இதன்படி பேசுங்கன்னு சொல்லி எங்களை கேட்டுக்கொண்ட அதன் அடிப்படையில் வச்சுருக்கிறாங்க. என்ன இது, அதை போய் நீ தாக்குறது என்ன அர்த்தம்? அப்போ நீங்கள் வந்து துரோகத்தின் ஒரு முழு வடிவமாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத கத்தார் அறிந்து கொண்டு கடும் கோபத்தின் உச்சிக்கு போய் எங்களுக்கு பதிலடி கொடுப்பதற்கு எங்களுக்கு உரிமை இருக்குன்ற அளவுக்கு சொல்லிட்டாங்க. சொன்ன பிறகு பல அரபு நாடுகள் 59 நாடுகளையும் கூட்டி ஒரு கூட்டம் நடத்துகிறாங்க, ஆலோசனை கூட்டம். அந்த கூட்டத்தில் இது விரிவாக அலசப்படுகிறது. இது எப்படி நீங்கள் கத்தாருக்கு செஞ்ச மாதிரி நாளைக்கு சவுதியில் வந்து இஸ்ரேல் தாக்குனா அப்போ america சும்மா தானே இருக்கும்.
அமெரிக்காவுக்கு இதே மாதிரியான ஒப்பந்தம் சவுதிக்கும் இருக்கிறது. கத்தாரில் america செய்து கொண்ட மாதிரியான ஒப்பந்தம் சவுதியிலையும் இருக்கிறது. சவுதியும் எந்த டிஃபென்ஸ் ஏர் டிஃபென்ஸும் அவன்கிட்ட கிடையாது.
ம் ம்.
அமெரிக்காவுடைய ஏர் டிஃபென்ஸ் நம்மளை காப்பாற்றும்னு தான் அவன் என்ன செய்யறான், அதை நம்பி அதுக்கு எல்லா விதமான செலவும் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அப்போ அவன் யோசிக்கிறான், பஹ்ரைன் யோசிக்கிறான், ஜோர்டான் யோசிக்கிறான். இப்போ நம்ம நாட்டையும் இஸ்ரேல் தாக்கினால் america ஆதரவோடு தான் தாக்குவாங்களே தவிர america நம்மளை பாதுகாக்காது. பாதுகாக்கிறா சொல்லி நம்மள்ட்ட இருந்து பணம் சுரண்டுகிறார்களே தவிர அந்த கூலிப்படை வேலையை கூட அவங்க சரியாக செய்யலை அப்படிங்கிற அளவுக்கு வெளிப்படையான கடும் விமர்சனங்கள் அந்த விவாதத்தில் நடந்திருக்குது. அப்போதான் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னு கேட்டால், எல்லாருமா சேர்ந்து நம்ம ஒரு இஸ்லாமிய நேட்டோ ஒன்று அமைப்போங்கிற மாதிரி ஒரு கொள்கை, ஆமாம், கொள்கை அடிப்படையில் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறாங்க.
ஆமா ஆமா.
அது எப்படி அமைக்க போகிறோங்கிற செயல் திட்டத்தை சொல்லலை அவங்க. ஸோ கொள்கை அளவில் அதை நம்ம அப்படி அமைப்போம் அப்படிங்கிற எல்லாம் ஒத்துக்கிட்டாங்களே தவிர இப்படி சொன்னோன்னு அமைச்சிட முடியாது. அமைக்கிறாங்க யாரை தலைவராக்குறது, என்னென்ன மாதிரி ஒத்துழைப்புகள் வைத்துக் கொள்வது, அதில் வந்து யார் யாருக்கு என்னென்ன பங்களிப்பு, அப்படி நிதிக்கு என்ன செய்வது, ஈரானை வந்து அரபு நாடு கூட்டமைப்பில் ஈரான் அரபி கிடையாதுல்ல, அவங்கள சேர்க்கிறதா இல்லையா, இப்படி பல விஷயங்கள் அதில் இருக்குது. அந்த எந்த ஒரு செயல் திட்டமும் இல்லாமல் இப்படி ஒன்று உண்டாக்குவோன்னு முடிவெடுத்தாங்க. அப்போ தான் யோசிக்கிறாங்க, இது இப்போதைக்கு ஒர்க் அவுட் வேலைக்கு ஆகாது, நம்ம அமெரிக்காவை நம்பி இருக்க முடியாது, அமெரிக்காவுக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும்னு தான் சவுதி முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறாங்க.
ம் ம்.
என்ன வைக்கிறாங்கன்னு கேட்டால், எங்களை பாதுகாத்து கொள்வதற்கு அமெரிக்காவோட நாங்கள் ஒப்பந்தம் போட்டிருந்தோம்ல, இனி america எங்களை பாதுகாக்க வேணாம், pakistan பாதுகாக்கும், pakistan ஓட இராணுவ ஒப்பந்தம்.
ம் ம்.
அப்படின்னு என்ன அர்த்தம்னு கேட்டால், சவுதியில் போய் இவங்க வந்து யாராவது தாக்குனாங்கன்னு சொன்னால் pakistan உடைய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் வந்து என்ன செய்யும், அங்கேருந்து வேலை செய்யும். இவங்க போய் நிறுவுவாங்க. pakistan வந்து சவுதியில் போய் சவுதியை பாதுகாக்கக்கூடிய,
ஆனா சவுதியும் pakistan உம் ஒரு அண்டை நாடுகள் கான்செப்ட்ல கூட வராதே, பக்கத்து நாடு கான்செப்ட்ல கூட வராதே.
அப்போ உதாரணமாக கத்தார் அமெரிக்காவும் அண்டை நாடா? அண்டை நாடா இருக்குன்னு அவசியம் கிடையாது, எங்கேருந்து வேணாலும் அமைக்கலாம்.
ம்
ம் ம்
இப்போ அமெரிக்காக்காரங்க வந்து அமைக்க முடியும்னு சொன்னால் ஏன் pakistan காரன் அமைக்க முடியாது?
ம்
எங்கே இருக்கிற அமெரிக்காக்காரனை விட pakistan கிட்டத்துலான இருக்கிறான், ஆசியாவில் தானே இருக்கிறான் அவன்.
ம் ம்
அமெரிக்காவிலேருந்து வந்து உன்னைய பாதுகாப்புன்னு சொல்றதே முடியும் என்று சொன்னால் அது pakistan உக்கு முடியும். அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா யோசிக்கிறாங்க, இப்போ வந்து இந்த அறிவிப்பின் மூலமாக இனிமே வந்து அமெரிக்காவுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க.
ம்
அதாவது உன்னுடைய பாதுகாப்புக்கு ஒப்பந்தம் தான் அமெரிக்காவில் இருக்கிறது. இந்த அமெரிக்காவுக்கு மாதந்தோறும் கட்டணம் செலுத்திக்கிட்டு இருக்கிறாங்கல்ல கூலிப்படைக்கு, அந்த பணத்தை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா நீ எங்களை பாதுகாக்க வேணாம், அது முதல்ல காலியாக்கணும்னு america முதல் முறைப்படி. அது பலவீனமாக இருக்குன்னா உடனே செய்ய முடியாது. இப்போதைக்கு என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எங்களுடைய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை நாங்கள் pakistan ஓட செய்கிறோம்னு சொன்னாலேயே அமெரிக்காவில் செஞ்சது க்ளோஸ்ன்னு அர்த்தம்.
ம்.
உன்னுடைய பாதுகாப்பில் நாங்கள் இருக்கலை, எங்களை பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு pakistan போதும்னு சொல்கிறாங்க.
ம்.
பாகிஸ்தானோட அக்ரிமெண்ட் பண்ணால் என்ன நடக்கும்னு கேட்டால், பாகிஸ்தானில் வந்து india சண்டை போடுதுன்னு வைங்க, அப்போ சவுதி வந்து பாகிஸ்தானுக்கு எந்த உதவியும் செய்ய முடியாது. ஏன்னு கேட்டால் பாகிஸ்தானுக்கு உதவி செய்கிற அளவுக்கு உங்கள்கிட்ட ஆயுதம்லாம் ஒன்றுமே இல்லை.
ம், ம்.
என்ன செய்ய முடியும்னா காசு கொடுக்க முடியும். சவுதியினால பாகிஸ்தானுக்கு பண நெருக்கடி தான் இருக்கிறது.
ம், ம், ம்.
பணம் எவ்வளோ வேணாலும் கொடுக்கறதுக்கான ஒரு உதவி தான் அவங்க செய்ய முடியும். ஆனால் சவுதி யாராவது தாக்குனான்னு சொன்னால் பாகிஸ்தான்கிட்ட வகை வகையான ஆயுதங்கள்லாம் இருக்குது.
ஆமா ஆமா, அமெரிக்காவுக்கு இணையா ஆயுதம் இருக்கா?
சைனாவுடைய ஆயுதங்களை வந்து
அமெரிக்காவுக்கு இணையா, அமெரிக்காவுக்கு போட்டி போற அளவுக்கு ஆயுதம் இருக்கா பாகிஸ்தான்ட்ட?
அமெரிக்காவுக்கு இணையாண்டு இல்லை, இப்போதைக்கு உள்ள ஆயுதங்கள்லங்க சைனாவுடைய ஆயுதங்கள் தான் வலிமை மிக்கதுங்கிறத வந்து அவங்க நிரூபிச்சிருக்கிறாங்க. அந்த சைனாவுடைய விமானத்தை சுட்டு தள்ளக்கூடிய ஏவுகணை மூலமாகத்தான் நம்ம நாட்டினுடைய விமானங்களையும் 5 விமானத்தை சுட்டாங்கல்ல, அதை சுட்டாங்க.
ம், ம்.
எதை வச்சு சுட்டாங்க?
ம், ம்.
பாகிஸ்தான்காரன் முதல் இல்லைன்னாங்க, அப்புறம் india ஒத்துக்கிட்டாங்க. அதை எதை வச்சு சுடுறான்னு கேட்டால், சைனாவிலிருந்து வாங்கி வைத்திருக்கக்கூடிய குறைந்த விலையில் உள்ள அந்த விமானத்தின் மூலமாக மிக உயர்ந்த விலை உள்ள விமானத்தை அவனுக்கு சுட முடிகிறது. அப்போ சைனாவுடைய ஆயுதங்கள் மலிவாகவும் துல்லியமாக செயல்படக்கூடியதாக இருக்குங்கிற அடிப்படையில் சைனாட்டிருந்து எக்கச்சக்கமான ஆயுதங்களை வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு நாட்டில் பாதுகாப்பு ஒப்பந்தம் போடுவதாக இருந்தால் அது வந்து அணு ஆயுத நாடாக இருக்கணும்.
ம், ம்.
அணு ஆயுதம் உள்ள நாடுன்றா மட்டும்தான் பயப்படுவாங்க.
ம்.
அப்போ இவன் வந்து நம்ம குண்டு போட்டோம்னா அணுகுண்டை போட்டுருவான்ற ஒரு பயம் இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. ம் ம்.
அது வந்து பாகிஸ்தான்ல அந்த தகுதி இருக்கிறது, அணு ஆயுதம் இருக்கிறது.
pakistan இருக்கு இருக்கு.
அப்போ அணு ஆயுதம் இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்துகிற விஷயத்துல வந்து இந்தியாவில் ரொம்ப தயக்கமாக தான் அது பேசுவாங்க. அணுகுண்டு போட்டுருன்னு இந்தியாவில் சொல்ல மாட்டாங்க. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் பாகிஸ்தானை மிரட்டும் போது கூட அணுவை போட்டுருவோன்னு சொல்ல மாட்டாங்க. அவன் அடிக்கிறது சொல்லுவான். அதை pakistan என்ன செய்வான்னு கேட்டால், நாங்கள் அணு ஆயுதத்தை பயன்படுத்த தயங்க மாட்டோம் அப்படிங்கிறது.
ம். ம், ம்.
அணு ஆயுதத்தை பயன்படுத்துகிற விஷயத்தில் இந்தியாவில் இருக்கிற மாதிரியான கெடுபுடியான ஒரு நிலை இல்லாமல் அவன் ஒரு சின்ன அளவுக்கு 10 மீறினால அணு ஆயுதம் போட்டுருவோங்கிற கொள்கையில் உள்ளவன். அந்த கொள்கையில் உள்ளவனா இருக்கிறதுனால அவன் வந்து அங்கே அணு ஆயுதம் உள்ள நாடு வந்து சவுதியுடைய பாதுகாப்புக்கு பொறுப்பேற்றுக்கிட்டான்னு சொன்னால், அவங்க ஏதாவது ரொம்ப அத்துமீறி குண்டு போட்டால் கூட அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அவன்கிட்ட சாதனங்கள் இருக்கிறது.
ம், ம்.
ஆனால் கொஞ்சம் பணம் அதுக்கு தேவைப்படும்.
ம், ம், ம்.
அதை கொடுக்க சவுதி தயாராக இருக்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக என்ன நடக்கும்னு கேட்டால், அமெரிக்காவுக்கு சவுதியிலேருந்து கொடுக்கப்பட்டு வந்த அந்த பாதுகாப்பு கட்டணம் நிறுத்தப்பட்டுரும். இனிமேல் கொடுக்க மாட்டாங்க. நாங்கள் தான் பாதுகாப்புக்கு வேற நாட்டில் ஒப்பந்தம் போட்டோம்ல, நீ உன்னுடைய ஒரு தளம் வச்சிருப்பான், அது என்ன அவனுடைய வலிமையாக இருக்கனால பயந்துக்கிட்டு வெளியேற்றுறது இப்போதைக்கு முடியாது.
ம்.
ஆனால் இவங்க காசு கொடுக்கலான்னா வெளியேறி தீரணும், அவன் செலவழிக்கணும். இப்போ அமெரிக்காவுடைய கடற்படை தளத்துக்கு சம்பளத்திலிருந்து அனைத்துக்குமே வந்து america கை காசுல செலவழிக்கணுங்கும் போது அவன் தன்னால் வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறாங்க.
ம், ம். ம், ம்.
இதனுடைய தொடர்ச்சியாக அநேகமா ஜோர்டானு கத்தாரா அடுத்த முடிவு எடுப்பாங்க, இதே முடிவு எடுக்கிறாங்க. அதனால தான் கத்தாருடைய அதிபர் வந்து, ஆமா, கத்தாருடைய அதிபர் வந்து ஜோர்டான்லாம் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. ஜோர்டான் அதிபரை சந்திச்சு, இது என்ன, நீனு தளம் வச்சிருக்கிற, நானும் தளம் வச்சிருக்கிறோம், உன் மேல தாக்குதல் பண்ணாலும் இதைத்தான் அமெரிக்காக்காரன் செய்ய போறான், நம்ம இனிமே அமெரிக்காவுடைய பாதுகாப்புல இருக்க வேணாம்னு சொல்லி இந்த நாடுகளும் pakistan ஓட என்ன செய்வாங்க, ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. ஆனா pakistan ஐ வச்சு மட்டும் அவங்க போடலை. pakistan சொன்னா பேக்ரவுண்ட்ல சைனான்னு அர்த்தம். pakistan ல உலகத்திலே சைனாவுக்கு ரொம்ப நெருக்கமான நாடு pakistan.
இல்ல, அதான் pakistan ஆல தனிச்சு america வை எதிர்க்க முடியாது. pakistan america வை பகைச்சிக்கிறது pakistan உக்கு நல்லது இல்ல.
மாட்டான். சைனாவுடைய பேக்ரவுண்ட் இருக்குங்கிற ஒரு வகையிலையும் சைனாவுக்கு இப்ப america பயப்படுறான் எல்லா விஷயத்திலையும். அந்த ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அந்த ஏஐ தொழில்நுட்பத்துல கூட வீழ்த்திட்டான் சைனாக்காரன் கூட. டீப் சீக் தான் டாப்ல போயிட்டு இருக்கு.
டீப் சீக் ஏஐ போட்டான். ஆமா,
அது மாதிரி ஏஐல வந்து அவங்க எல்லா வகையிலையும் ஒண்ணுக்கு ஒண்ணு முன்னேறிக்கிட்டு போறான். அந்த மாதிரி. அது போக என்னன்னு கேட்டா, இப்ப சைனாவுல ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி அவங்களுடைய இராணுவ ஒரு இது ஒண்ணு காட்டினாங்க, ஒரு கண்காட்சி மாதிரி சைனாவுல காட்டினான்னு சொன்னா, உலகத்தின் எந்த இடத்துலையும் போய் தாக்கக்கூடிய ஏவுகணையை காட்டுறான். இது வரைக்கும் அவங்க எந்த நாட்டிலையும் இப்படி கிடையாது. உலகத்துல எந்த நாட்டிலையுமே ஏவுகணைகள் வந்து 2000 கிலோமீட்டரு 10,000 கிலோமீட்டர் வரைக்கும் தான் வச்சிருக்கிறான். எங்க வேண்டாலும் செய்யறாருந்தா ஒரு 24,000 கிலோமீட்டர் தூரத்துல இருந்தாலும் என்னால் அடிக்க முடியும். அந்த ஏவுகணைகள் எல்லாம் ஒரு பட்டணை தட்டினா america வில் விழும். america வை நேரடியாக தாக்கக்கூடிய ஏவுகணைகளும் இருக்குங்கிறத காட்சிப்படுத்தியிருக்கிறான். இந்த மாதிரி அளவுல உள்ள தயாரிப்பு வந்து america ட்ட கூட கிடையாது. america வந்து அதனாலதான் அங்கங்க தளங்களை வச்சுக்கிட்டு நம்மளை தாக்குறான். 10 நாடுகளை தாக்குறதுக்கு வந்து கத்தார்ல இருந்துகிட்டு போய் தான் சிரியாவில் தாக்குவான், சவுதியில இருந்து தான் போய் தாக்குவானே தவிர america வும் டைரக்டா தாக்க மாட்டான். ஆனா சீனாக்காரன் அந்த காட்டின அந்த, அதாவது 3 பேர் நடந்து வருவாங்க, அது வடகொரியா அதிபர், புட்டின்னு, அவர் சைனா அதிபர், 3 பேரும் வந்து வருவாங்க. அந்த பார்வையிடுவாங்க அந்த ஆயுதங்களை. அதை பார்வையிடும் போது அதில் விவரம் சொல்றான் என்னன்னு கேட்டால், இந்த ஏவுகணைகள் வந்து ஒரு பட்டனை தட்டினால் உலகத்தின் எந்த பகுதிக்கும், கிலோமீட்டர்லாம் கணக்கு கிடையாது, எத்தனாயிரம் கிலோமீட்டரா இருந்தாலும் குறி தவறாமல் போய் அடிக்கும் அப்படின்னா america வை அடிக்கும்னு அதுக்கு அர்த்தம். america வே இருந்த இடத்துல தாக்கும்னு சொன்னதுல america கதிகலங்கி நிற்கிறான். சைனா வந்து அவனை படையெடுத்துலாம் வர தேவையில்லை, ஒரு பட்டனில் நம்மளை காலி பண்ண முடியும். அந்த தன்மை வந்து america வில் கூட கிடையாது. அதெல்லாம் பார்த்த பிறகுதான் இப்போ america வோட இந்த சைனாவோட pakistan டைப் வச்சுக்கிற காரணத்தினால அதனுடைய தொழில்நுட்பம் எல்லாம் இப்போ சவுதி கிடைக்கும். முக்கியமாக pakistan உக்கு என்ன ஒரு பின்னடை உண்டா, காசு இல்லைங்கிறது தான். வறுமை ஓட்டு கீழே போகிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க நாடு. அதை தூக்கி நிப்பாட்டுறதுக்கு இந்த ஒப்பந்தம் நடந்த உடனேங்க pakistan ல திருவிழா கொண்டாடுறாங்க.
சவுதியும் அந்த pakistan அக்ரிமெண்ட் போட்ட உடனே அவன் பட்டா தெருவில் இறங்கி ஆட்டம் போடுறான்.
ம் ம் ம்
எதுக்குன்னு கேட்டால் அவனுடைய பொருளாதார பிரச்சனைகள்லாம் தீந்துரும். பெருமளவுக்கு இந்த ஆயுதங்களுக்கு தான் pakistan நிறைய செலவு பண்ணி வறுமையில் இருக்கிறான். நம்ம நாட்டில் எவ்வளோ செலவு பண்ணாலும் மக்கள் தொகை நிறைய இருக்கிறதுனால நாட்டை பாதிக்கலை. நம்ம நிறைய செலவு பண்ணுறோம் இராணுவத்துக்கு.
ம்
அவன் வர்ற வருமானத்தெல்லாம் இராணுவத்துக்கு செலவு பண்ணான்னு சொன்னால் நாட்டுக்கு ஒன்றும் செய்ய முடியலை. அதனால வந்து நாடு பின்னடைவாக போயிட்டே இருக்கிறது. இப்போ என்ன வரும்னு கேட்டால் சவுதியுடைய ஒப்பந்தத்தின் மூலமாக சவுதி வந்து டாலர் ரியால் கணக்கில் அள்ளி கொடுப்பான்.
ம்
அந்த பணத்தை வைத்து என்ன செய்வாங்கன்னு கேட்டால் இவங்களுக்கு வேண்டிய ஆயுதங்கள்லாம் சவுதி காசில் வாங்குவாங்க, சவுதி காசில் தயார் பண்ணுவாங்க. அந்த ஒரு விஷயம் கிடைக்கும். அதே நேரத்தில் வந்து இந்த india வந்து சவுதிக்கு நட்பு நாடு. இந்த அரபு நாடுகள்லேயே india ரொம்ப நட்பு நாடாக இருக்கிறவங்க, நட்பு நாடு நிறைய ஏற்றுமதி இறக்குமதி, இந்திய மக்களுக்கு தனி சலுகை, விசாவுல எல்லாம் நிறைய அது மாதிரி
ஆமா ஆமா. நம்ம இந்திய தொழிலாளர்கள் நிறைய பேர் நம்ம இந்திய தொழிலாளர்கள், குறிப்பா தமிழ்நாட்டு தொழிலாளர்கள் நிறைய பேர் அங்க வேலை பார்க்கறாங்க சவுதியில
செய்கிறாங்க. அதனால அவன் என்ன செஞ்சிருக்கான், அந்த ஒப்பந்தத்தை போட்டுட்டு இது வந்து இந்தியாவுக்கு எதிரானது இல்லை, india எங்களுக்கு எப்போதும் நான் இவங்க நினைக்கிற மாதிரி இந்தியாவுக்கு உதவி எதிராக உதவி செய்யுமோன்னு நினைக்கிறாங்கல்ல, அது கட்டுப்படுத்தான்ட்டான்.
ம் ம் ம்
இந்தியாவை நீக்கிட்டான் அதை. இது pakistan எங்களுக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா இந்தியாவுக்கு எதிராக ஒன்றும் செய்ய மாட்டோம், india எங்களுடைய நட்பு நாடு.
இல்ல இப்ப இல்ல இப்ப இவங்க நடத்தின பகல்காம் தாக்குதல் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் america வும் pakistan ஐ பெருசா கண்டிக்கல.
ம்.
இப்ப india என்ன சொல்லுது, pakistan தீவிரவாதிகளுக்கு சப்ளை பண்ணுது, pakistan தான் தாக்குதல் நடத்துச்சுங்குது. ஆனா IMF நிதி எதுவுமே pakistan உக்கு நிறுத்தப்படலை அப்படிங்கிற விமர்சனம் இந்தியால இருந்து சொன்னாங்க.
ம்.
modi தான் சொல்றாரு pakistan தாக்குதல் நடந்துச்சுன்னு.
ஆமாம்.
ஆனா america IMF நிதியை ஏதாவது pakistan உக்கு நிறுத்துச்சா?
ம்.
நீங்க சிந்து நதி ஒப்பந்தத்தை அப்படி நிறுத்த போறோம் ஏதோ சொல்றீங்க. பட் america ட்ட இருந்து ஒரு சின்ன கண்டனம் கூட pakistan ஐ பத்தி வரல. நான் தான் நிப்பாட்டனேங்கிறது மட்டும் தான் trump சொல்றாரே ஒழிய pakistan india மீது நடத்திய தாக்குதல் சொல்ல IMF நிதியெல்லாம் நிப்பாட்டல.
ம். ஆமா. ஆமா, உதவிகள்லாம் நிறுத்தல. ம்.
இப்ப pakistan அவன் தன்னை ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிற america வை பகைச்சிக்குதுங்கிற மாதிரி ஒரு பார்வை வருது.
ம். ம்.
இன்னொரு புறம் என்ன சொல்றீங்க, india pakistan பிரச்சனை வந்தா நாங்க கண்டுக்க மாட்டோம், உதவி செய்ய மாட்டோம்னு சவுதி சொல்லுதுங்கிறீங்க. இப்ப பகல்கா மாதிரி ஒரு தாக்குதல் வரும்போது சவுதியினுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
ம்.
pakistan ஓட ராணுவ ஒப்பந்தம் போட்டிருக்கிற சவுதி இந்தியாவுக்காக pakistan ஐ பகைச்சுக்குமா, கண்டிக்குமா, என்ன நிலைப்பாடு எடுக்கும்?
ம். அதாவது இந்தியாவில் pakistan உக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால் pakistan உக்கு அவங்க ஆயுத உதவி மூலமாக பாதுகாக்கிறது தான் ஒப்பந்தத்துடைய அர்த்தம். ஆனால் அவங்கள்ட்ட இல்லை.
ம் ம்
pakistan உக்கு உதவி செய்கிற அளவுக்கு pakistan இல் இல்லாத ஒரு ஆயுதங்களை வந்து சவுதி கொடுக்க முடியாது. அதுக்கு அர்த்தம் என்னன்னு அவனை பாதுகாக்கிறது அந்த ஒப்பந்தத்தை ரெண்டு வருஷ பக்கமாக போட்டுக்கிட்டாலும் அதனுடைய அர்த்தம் என்னன்னு கேட்டால், எனக்கு பிரச்சனை வந்தால் நீ வந்து ஆயுத உதவி செய்ய, உனக்கு நான் பண உதவி செய்கிறேன்.
ம்
பண உதவி என்று சொல்லாமல் இராணுவ ஒப்பந்தம்னு வார்த்தையில தான் இருக்கே தவிர, சவுதி எப்படி pakistan உக்கு இராணுவ உதவி செய்யும்?
அவன்கிட்ட ஒன்றுமே இல்லை, எல்லாம் america வை நம்பி எந்த தயாரிப்பும் இல்லாமல் இருந்துட்டான். அவன் வந்துக்கிட்டு எந்த எந்த ஆயுதத்தை கொண்டாந்து pakistan உக்கு கொடுப்பான்? ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒப்பந்தத்தில் எப்படி போடுவாங்கன்னா சமமாக போடுவாங்க. உனக்கு ஒன்றுடா நான் நிற்பேன், எனக்கு ஒன்றுடா நீ நிற்பேன். அதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டால், உனக்கு தேவையான பணத்தை நான் தருவேன்ட்டு சவுதிக்கு சொல்லக்கூடியதுக்கு அர்த்தம். அவன் சொல்றதுக்கு என்ன அர்த்தம்னா, உனக்கு தேவையான ஆயுதத்தை நான் தருவேன். அவன் சொல்றதுக்கு அர்த்தம் ஆயுதம், இவன் சொல்றதுக்கு அர்த்தம் பணம். அப்படிங்கிறதுனால india pakistan உக்கு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னா சவுதிக்காரனுடைய விமானமோ அதனுடைய ஆயுதங்களோ வராது.
ம், ம்.
ஆனால் காசு கொடுப்பான், அதை கண்டுபிடிக்க இயலாது. நிதி உதவி தான் செய்வானே தவிர அதை வந்து சவுதி உதவி செஞ்சாங்கிறது எப்படி, காசு உதவி செய்யறதை எப்படி கண்டறிய முடியும்?
ம்.
ஒரு விமானத்தை அனுப்புனான்னு சொன்னால் அந்த விமானம் சவுதி விமானம், இந்த ஏவுகணை சவுதி ஏவுகணை நீ கண்டுபிடிப்பீங்க. அவன் பல்லாயிரம் கோடி டாலர்களை கொண்டு போய் கொடுத்தான்னு வைங்க, அதை அவன் சொன்னா தான் கண்டுபிடிக்க முடியும். அதனால சவுதி என்ன செய்வான்னு கேட்டால், இந்தியாவோட நட்பை பயன்படுத்திக்கிட்டு அவங்க பண உதவி கண்டிப்பாக செய்வாங்க, எப்பவும் உள்ள பண உதவிகளை செய்வாங்க, அதில் மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் இந்தியாவுக்கு எதிராக வரமாட்டோம்னு சொல்வதன் மூலமாக அந்த கசப்பை நீக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனால் அவங்க இந்தியாவுக்காகவே இந்த ஒப்பந்தம் பண்ணலை, அவங்களுக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க, அவங்களுடைய சேஃப்டிக்காக தான் பண்ணியிருக்கிறாங்க, america வை நம்ப இயலாதுங்கிறது தான் பண்ணியிருக்கிறாங்க.
ம், ம்.
இது வந்து பரவலாக எல்லா இடத்துலையும் அந்த தளம் வைத்திருக்கிற நாடுகள்லாம் இந்த முடிவை எடுத்தாங்கன்னு சொன்னால் america வுடைய பொருளாதாரம் ரொம்ப அதில் பாலாத்துக்கு போயிடும். அத்தனை செலவு அவன் சுமக்கணும்.
ம், ம்.
இப்போ சவுதியில் உள்ள இராணுவத்தினுடைய அனைத்து செலவுகளையும் இப்போ america அரசாங்கமே கொடுக்கணும். இது வரைக்கும் சவுதி கொடுத்துட்டு இருந்தான், பாதுகாக்கிற ஒரு கூலியாக கொடுத்துட்டு இருந்தான்.
ம், ம்.
இப்போ அந்த கூலி கிடையாது. இப்போ america க்காரன் சொந்த காசில் கொடுக்கும்போது அவனுக்கு நடத்த முடியாமல் என்ன செய்வான்னு கேட்டால் ஆள் குறைப்பு செய்வான், களைச்சிட்டு வந்துருங்க அம்மா. அதில் வந்து அவனை பலவீனப்படுத்துற கண்டிப்பாக இது உதவும். கொஞ்சம் ஒரு 10 டைம் எடுக்கும், கொஞ்சம் டைம் எடுக்குமே தவிர கண்டிப்பாக இது america வுக்கு வச்ச செக்கு தான் இது, இந்த ஒப்பந்தம். அவன் இந்தியாவுக்காக அதை பண்ணவும் இல்லை, இந்தியாவுக்கு எதிராக ஒன்று செய்யவும் மாட்டாங்க. ரொம்ப நட்பு இருக்குது modi க்கும் அந்த சல்மானுக்குமே ரொம்ப நெருங்கிய நட்பு இருக்குது, அந்த தனிப்பட்ட முறையில் எடுத்துக்கொண்டாலும்.
ம், ம்.
அதனால ஒரு பேச்சுவார்த்தையில அவங்க அதை கரெக்ட் பண்ணிக்கிடுவாங்க.
ம், ம். ஸோ அது பெருசா இந்தியாவுக்கு பெரிய ஆபத்து வராதுங்கிறீங்க.
பெரியவர் அவர். ஆனால் பணம் கொடுப்பாங்க.
ஆ. பணம் குடுப்பாங்க.
pakistan உக்கு பணம் கொடுக்காது, அது கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
அவன் சவுதி தான் அதை உதவி செஞ்சான், இவ்வளவு செஞ்சான், இன்னும் செஞ்சான்னு தெரியாது.
ம்.
தெரியாமல் செய்யும்போது நம்ம நடவடிக்கை எடுக்க இயலாதுல.
ம், ம்.
அவனுக்கு எதிராக நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
நாங்கள் கொடுக்கல, பணம் கொடுத்ததுக்கெல்லாம் ரெக்கார்டு வச்சுட்டா கொடுக்க போகிறான். ரெண்டு நாடுகளுக்கு மத்தியில் உள்ள விஷயங்கள் ரகசியமாக கொடுத்துக்குருவாங்க.
ம், ம்.
அதனால் இந்த ஒப்பந்தம் வந்து
ஆனா america வுக்கு வந்து ஒரு பொருளாதார பின்னடைவு ஏற்படும். america வுக்கு.
கண்டிப்பாக ஏற்படும். இப்போ கத்தாரும் எடுக்க போகிறான், கத்தாரு ஜோர்டானு இதே முடிவு எடுக்க போகிறாங்க. சவுதி எடுத்த அதே மாதிரியான முடிவை இதே pakistan உடைய அவங்க எடுக்க போகிறாங்க.
ம். ம்.
அவங்க ஈரானோட கூட எடுக்கலாம்.
ம், ம்.
ஈரானோட எடுத்தோம்னு சொன்னால் ஈரான் வந்து அணு ஆயுத நாடுன்னு அவங்க அறிவிக்கலை. அவங்கள்ட்ட அணு ஆயுதம் இருந்தால் தான் அவங்க வந்து இன்னொருத்தனை உன்னைக்கே பாதுகாக்க முடியும், எப்படி என்னையே பாதுகாப்பேன்னு கேட்டுருவாங்க.
ம், ம்.
அணு ஆயுதம் உள்ள ஒரு india, சீனா போன்ற நாடுகளை தான் அந்த பாதுகாப்புக்கு துணைக்கு அழைச்சிக்கிடுவாங்க.
ம், ம்.
அதனால வந்து ஈரானோட அவங்க அக்ரிமெண்ட் பண்ணலை.
ம், ம்.
பண்ணாட்டா கூட ஈரானுக்கும் அவங்களுக்கு மத்தியில் அக்ரிமெண்ட், உனக்கு உதவி செய்ய வேண்டிய ஈரானுக்கும் pakistan உக்கும் அக்ரிமெண்ட் இருக்குது.
ம்.
அந்த அடிப்படையில் என்ன செய்வாங்கன்னா, நெருக்கடி வரும்போது இவங்க pakistan உக்காக இறங்குவாங்க ஈரான், சவுதிக்காக இல்லாட்டாலும்.
ம், ம். ஓ! pakistan உக்கும் ஈரானுக்கும் ஏற்கனவே இல்ல, pakistan ஈரானுக்கு ஏற்கனவே ஒப்பந்தம் இருக்கு. அப்படிதானே?
ஒப்பந்தம் இருக்குது. அந்த ஒப்பந்தம் இருக்க, அதாவது இராணுவ ஒத்துழைப்புங்கிற ஒப்பந்தம் அவங்கள்ட்ட இருக்குது.
ரா
அந்த ஒத்துழைப்பு வந்து இவங்க இதுக்கு வந்து உதவியா நிற்கும்.
ஆ, ஆ.
ஈரானும் இதில் நிற்கும் கண்டிப்பா.
ம்.
ஈரானோட ஒப்பந்தம் பண்ணினாங்கன்னு சொன்னா, அவன் அணு ஆயுதம் அவன்கிட்ட இல்லை, அணு ஆயுதம் இல்லாத நாடு நம்மளை என்ன செய்யுங்கிற ஒரு நிலப்பு தான் இஸ்ரேலுக்கோ மற்ற நாடுகளுக்கோ வரும்.
ம்.
இப்போ என்ன செய்வாங்கன்னா, pakistan ஒன்றா நுழைச்சிட்டாங்க, அவன் அணுகுண்டு வச்சிருக்கிறான், அவன் வந்து ஒரு எல்லை மீறி டக்குன்னு போனால் அணுகுண்டை போட்டு விட்டுருவான், நம்ம டோட்டலாக இஸ்ரேலை காலியாக போயிடும் அப்படின்னு ஒரு பயத்தை உண்டாக்குறதுக்கு இதான் உதவும்னு பண்ணியிருக்கிறாங்க.
ம். ம். இப்ப இதனை தொடர்ந்து கத்தார், ஜோர்டானும் களத்தில் americaவுக்கு எதிராக இறங்குங்கிறீங்க. துபாய், பஹ்ரைன், குவைத் இந்த மாதிரியான நாடுகள் எதுவும் நடவடிக்கை எடுக்காதா?
ம்.
அங்கெல்லாம் ராணுவ தளம் இல்ல.
அதாவது பஹ்ரைன்ல இருக்கு இருக்கு, குவைத்துலலாம் இருக்கு. குவைத்தில் வச்சு தானே ஈராக் கூட சண்டை போட்டாங்க, குவைத்தில் இருக்குது.
ஆ, ஆ, ஆ.
ஆனா இந்த பெருசா உள்ளது இந்த இதுதான் நான் சொல்றேன், இது சின்ன அளவுல இருக்குது. அதுக்கும் அந்த அதே கூலிப்படை தான்.
ம்.
குவைத்தில் இருக்கிறது, எல்லா எல்லா அரபு நாடுகள்லையும் அவங்களுடைய தளம் இருக்கிறது. அந்த தளத்துடைய அளவுண்டு ஒன்று இருக்குல்ல, ஒரு விமானம் தாங்கி கப்பல், அது இது இப்போ வந்து அப்படி பல வகைகள் இருக்கிறதுங்கிறது இந்த 5 நாடுகள்ல இருக்கு.
ம்.
இவங்கள்ட்ட எல்லாம் என்னன்னு கேட்டால் சின்னதாக ஒரு தளம் வச்சிருப்பாங்க, அதாவது விமானப்படை தளம் மட்டும் வச்சிருப்பாங்க.
ம், ம்.
இங்கேருந்து கொண்டு போய் குண்டை போடுறதுக்கு மட்டும் அந்த குண்டு போடுற விமானங்கள் நிற்கும். தரைப்படை அந்த மாதிரியான ஆட்கள்லாம் சோல்ஜர்லாம் ஜாஸ்தியாக இருக்க மாட்டாங்க.
ம்.
அப்படி வந்து மற்ற அரபு நாடுகள்லாம் இருக்குது, எல்லா நாடுகள்லையுமே இருக்குது.
ம்.
ஆனால் இவங்க எடுத்ததான் பெரிய பாதிப்பாக இருக்கும்.
ம்.
இவங்க இந்த ஜோர்டான், இப்போ கத்தாரும் ஜோர்டான் எடுத்துட்டாங்கன்னு சொன்னால் america பெரிய அதல பாதாளத்துக்கு போயிடும்.
ம்.
அது அவ்வளவும் அவன் சுமக்க வேண்டி வந்துடும்.
ம். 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 கண்டிப்பா. ரொம்ப ஒரு முக்கியமான அரசியல். இது எப்படி உலக அரசியலில் தாக்கத்தை ஏற்படுத்துங்கிறத ரொம்ப விரிவா சவுதி, வளைகுடா நாடுகள் அரசியல், மத்திய தரைக்கடல் எப்படி போய்கிட்டு இருக்கு, pakistan உக்கு எதிராக america அப்படிங்கிற அந்த இது இணையான தன்மையோடு அது பயணிக்குமா, இது இந்தியாவுக்கு என்ன பாதிப்பு ஏற்படுத்தும் போன்ற பல்வேறு செய்திகளை ரொம்ப விரிவாகவும் நுட்பமாகவும் ஆய்வு செஞ்சு மக்களுக்கு சொன்னீங்க. மிக்க நன்றி.
ரொம்ப நன்றி.